பேசலாம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ஹைட்ரோ கார்பன் எரிவாயு எடுக்கிற பேரழிவு திட்டத்திற்கு தமிழகம் முழுமையிலும் அனுமதி இல்லை என தமிழ்நாடு அரசு கொள்கை முடிவு எடுத்துள்ளதாக முதலமைச்சர் கடந்த காலங்களில் அறிவித்துள்ளார். ஆனால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஹைட்ரோ கார்பன் எரிவாயு எடுப்பதற்கு ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கு தமிழக சுற்றுச்சூழல் துறையும் மத்திய அரசின் சுற்றுச்சூழல் துறையும் இணைந்து அனுமதி வழங்கியுள்ளதாகவும் அதற்கான கிணறு தோண்டும் பணிகளை தற்போது ராமநாதபுரம் மாவட்டத்தில் தொடர்ந்து மேற்கொள்கிற நிலை ஏற்பட்டுள்ளது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது குறித்து விவசாயிகள் தீவிரமான போராட்டத்தில் களமிறங்கிய பிறகு, அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் கண்டனம் தெரிவித்த பிறகு தமிழக அரசு அறிவிக்கிறது. தமிழக அரசுக்கு தெரியாமலேயே தமிழக அரசினுடைய சுற்றுச்சூழல் துறை ஓஎன்ஜிசிக்கு தடையின்மை சான்று வழங்கிவிட்டதாகவும் அதனை உடனே நிறுத்துவதற்கு உத்தரவு போட்டுள்ளதாகவும் அறிவிப்பு வெளியிட்டிருப்பது வெட்கக்கேடானது. ஒரு மாநில அரசுக்கே தெரியாமல், முதலமைச்சருக்கே தெரியாமல், முதலமைச்சருடைய கொள்கைக்கு முரணாக, அரசுடைய சட்டத்திற்கு முரணாக தமிழக அரசுடைய சுற்றுச்சூழல் துறை ஓஎன்ஜிசிக்கு அனுமதி வழங்கியிருப்பது கேலிக்குத்தானது. இது குறித்து உண்மை நிலையை முதலமைச்சர் தெளிவுபடுத்த வேண்டும். இந்த ஹைட்ரோ கார்பன் எரிவாயு எடுக்கும் திட்டத்தை கைவிட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது தவிர அங்கொன்றும் இங்கொன்றுமாக பணிகளை துவக்குவதற்கு ஓஎன்ஜிசி நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. எனவே சுற்று தமிழக அரசினுடைய சுற்றுச்சூழல் துறை அதிகாரிகள் மாநில அரசுக்கு எதிராக அனுமதி கொடுத்த அதிகாரிகள் மீது உரிய துறை நடவடிக்கை எடுத்து அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். மக்களை அழிப்பதற்கு மாநில அரசின் கொள்கைக்கு எதிராக மாநில அரசு முதலமைச்சருக்கே தெரியாமல் சுற்றுச்சூழல் துறை அனுமதி வழங்கியிருப்பது ஏற்க முடியாது. காவிரி டெல்டாவில் தற்போது குறுவை அறுவடை துவங்கியிருக்கிறது. சுமார் ஆறு லட்சத்திற்கு ஏக்கருக்கு மேல் குறுவை சாகுபடி இந்த செப்டம்பர் துவங்கி அக்டோபர் பத்து தேதிக்கு முன்னதாகவே அறுவடை பணிகள் முடிவடைய இருக்கிறது. ஆறரை லட்சம் ஏக்கரில் குறுவை சாகுபடி பணி மேற்கொண்டிருக்கிற நிலையில் எந்த ஒரு இடத்திலேயும் கொள்முதல் செய்து அதனை மழையில் நனையாமல் பாதுகாப்பதற்கான கிடங்கு வசதிகள் அமைக்கப்படவில்லை. கடந்த இரண்டு ஆண்டுகளாக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் திறந்தவெளி கிடங்குகளை கொள்கை ரீதியாக கைவிட்டு விட்டது. இதனால் கொள்முதல் செய்யக்கூடிய நெல் கொள்முதல் நிலைய வாயில்களிலே அடுக்கி வைக்கப்பட்டு வீணாகி போய் வருவதை பார்த்து விவசாயிகள் கண்ணீர் விடுகிறார்கள்.
இடமின்றி கொள்முதல் நிலைய வாயில்களில் இடமில்லாததால் அறுவடையே செய்ய முடியாமல் பல நாட்கள் காத்து கிடக்க வேண்டிய அவலம் கடந்த வருடம் ஏற்பட்டிருக்கிறது. கடந்த கோடை குறுவையிலேயும் இதே நிலை தொடர்ந்திருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு காவிரி டெல்டாவில் கொள்முதலுக்கு முன்னதாக உடனடியாக வேளாண் துறை, உணவுத்துறை அமைச்சர்கள் கூட்டங்களை நடத்தி கொள்முதல் குறித்து விவசாயிகளுக்கு தெளிவுபடுத்துவதற்கு முன்வர வேண்டும். மாவட்டங்கள் தோறும் இந்த கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகிறோம். தமிழகம் முழுமையிலும் சென்னையை சுற்றி இருக்கிற செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் தற்போது அறுவடை பணி துவங்க இருக்கிறது. கடந்த நவரை குறுவை பருவத்தில் மிகப்பெரிய கொள்முதலில் ஊழல் முறைகேடு நடைபெற்றிருக்கிறது. எனவே தனியாரை அனுமதிக்கக்கூடாது. தமிழக அரசு தானே பொறுப்பேற்று கொள்முதல் செய்வதற்கான நடைமுறையை கொண்டு வர வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகிறோம். விவசாயிகளுக்கு உங்களுடன் ஸ்டாலின் என்கிற திட்டத்தில் விவசாயிகளுக்கு பட்டா மாறுதல், முதியோர் உதவித்தொகை, அதே போல குடும்ப தலைவர்களுக்கான ஆயிரம் உதவித்தொகை உள்ளிட்ட கோரிக்கை மனுக்களை உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் அதிகாரிகள் நேரடியாக சென்று பெற்று வருவதாக ஒரு விளம்பர மாயத்தை மாயையை உருவாக்கியிருக்கிறார். ஆனால் எந்த ஒரு இடத்திலையும் இரண்டு மாத காலமாக உரிய பட்டா மாறுதல் செய்து கொடுக்கப்படவில்லை, உரிய கோரிக்கை மனு மீது தீர்வு காணப்படவில்லை. மாறாக பெற்ற மனுக்கள் மீது பட்டா கொடுக்க வேண்டும், பட்டா மாறுதல் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு லஞ்சம் கொடுப்பதற்கு பேரம் பேசப்படுகிறது. நிலத்தின் மதிப்புக்கு ஏற்ப பேரம் பேசுகிற நிலை தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இந்த திட்டங்களின் பெயர்களை சொல்லியே அரசு அலுவலகங்களில் ஏற்கனவே காலி பணியிடம் நிரம்ப இருக்கிறது. ஆனால் தற்போது பல அலுவலகங்களில் அலுவலர்கள் ஊழியர்கள் இல்லாமல் வெறிச்சோடி கிடக்கிறது. இதனால் அலுவலக பணிகள் கூட முடங்கி கிடக்கிறது. இது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். திட்டங்களை சொல்லி விளம்பரப்படுத்திக் கொள்கிற அரசாங்கம் மக்களுக்கு திட்டங்களுடைய பயன் ஒரு துளி கூட சென்றடையவில்லை என்பதை முதலமைச்சர் உணர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். வைகையில் பாசன பகுதிகளுக்கு நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி முல்லைப்பெரியாறில் கொள்ளளவை உயர்த்துவதற்கு கேரளம் அனுமதிக்காததால் நூற்றி முப்பத்தாறு அடியிலேயே தண்ணீர் திறந்து விடப்படுவதால் ஐம்பத்தெட்டாம் கால்வாய் அதுபோல ஒருபோக சாகுபடி திட்டங்களுக்கான பல்வேறு பகுதிகளுக்கு தண்ணீரை திறக்க முடியாத நிலை முட்டுக்கட்டை ஏற்பட்டுள்ளது. இது குறித்து தமிழக அரசு உரிய விளக்கமளிக்க வேண்டும். பல இடங்களில் உபரி நீர் தான் பயன்படுத்த முடியும். முல்லைப்பெரியாறில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு நிரம்பிய பிறகுதான் வைகையில் இருந்து பல இடங்களுக்கு தண்ணீர் தர முடியும் என்று அரசாணைகள் பிறப்பிக்கப்பட்டுவிட்டு தற்போது கிடைக்கின்ற மழைநீரை தேக்குவதற்கு கேரளா அனுமதிக்காததால் மதுரை மண்டலம் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. அதுபோல காவிரி டெல்டாவில் அனைத்து பாசன வடிகால்கள் ஆறுகளில் வெங்காய தாமரை காடு போல மண்டி கிடக்கிறது. தற்போது பாசனம் பெறுவதில் மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை துவங்கினாலே மிகப்பெரிய பேரழிவு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்து மாவட்ட ஆட்சியர்கள் பல்வேறு நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்களே தவிர அதனை அழித்து அதனை உரமாக பயன்படுத்துவதற்கான தொழில்நுட்பங்களை பயன்படுத்த தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். நெல்லுக்கான கொள்முதல் விலையை அறிவித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரெண்டாயிரத்தி ஐநூறு குவிண்டாலுக்கு நெல் விலை வழங்குவதாக அறிவித்திருக்கிறார்கள். இந்த விலையை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் வழங்கப்படும் என்று சொன்னார்கள். அப்படி வழங்கியிருப்பார்களே ஆனால் இன்றைக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு கொள்முதல் செய்து விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும். இதை தமிழ்நாடு அரசு காலங்கடத்தியனுடைய விளைவு இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு நாங்கள் கொடுத்து விட்டதாக பொய்யான விளம்பரங்களை தேட முயற்சிக்கிறார்கள். எனவே மூவாயிரம் ரூபாய் நெல் குவிண்டால் ஒன்றுக்கு விலையாக நிர்ணயித்து கொள்முதல் செய்ய வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகிறோம். அலுவலகத்திலேருந்தும் அதிகாரிகள் காலியாக காலி பணியிடம் நிரப்பவே இல்லை. காவல்துறையில் காவலர்கள் இல்லை, அரசு துறையில் அலுவலர்கள் இல்லை, எந்த காலி பணியிடத்தையும் நிரப்பலை. இருந்த அதிகாரிகளையும் அலுவலக ஊழியர்களையும் இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்கிற அடிப்படையில் இவங்க வெளியில் கிராமங்களுக்கு அழைச்சிட்டு போகிறாங்களே தவிர இன்றைக்கி எந்த ஒரு கிராமத்துலேயும் உட்கார்ந்த இடத்துலேருந்து எந்த ஒரு திட்டத்தையும் செயல்படுத்த முடியாது. இன்றைக்கி இருக்கிற வளர்ந்திருக்கிற நவீன யுகத்தில் இணையதள அலுவலக நிர்வாக முறைகளில் கிராமங்களில் போய் உட்காந்து உட்கார்ந்த இடத்துலேருந்தே எதையுமே கொடுக்க முடியாது. இது தேவையற்ற ஒரு திட்டத்தை சொல்லி அரசு அலுவலர்களையும் பொதுமக்களையும் ஏமாற்றுகிற வேலையில் அலைகழிக்கிற வேலையில் அரசு ஈடுபட்டிருக்கு. இதை கைவிட்டு அலுவலகங்கள் இருக்கிற காலி பணியிடத்தை நிரப்பி நிரப்பி மாதந்தோறும் விண்ணப்பித்தவர்களுடைய விவரம் ஒவ்வொரு அலுவலகத்திலையும் பிஆர் பிஆருங்கிற ஒரு ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணணும். அதை யாரும் மெயின்டைன் பண்ணுறதே இல்லை. பொதுமக்கள்கிட்டேருந்து என்ன கோரிக்கை மனு வந்தது, அதை முப்பது நாட்களுக்குள்ளே என்ன பைசல் பண்ணுங்கிறத ரெக்கார்ட் பண்ணி அரசுக்கு அறிக்கை கொடுக்கணும். எந்த மாவட்ட ஆட்சியரும் அலுவலக ஆய்வுகளையும் மேற்கொள்றது கிடையாது. எந்த ஒரு அலுவலகத்திலையும் போய் அலுவலக கோப்புகளை மாவட்ட ஆட்சியர்கள் ஆய்வு பண்ணுறதை கைவிட்டுட்டாங்க. கடந்த நான்கைந்து ஆண்டு காலமாக எந்த அலுவலகமும் வருவாய்த்துறை அலுவலகத்தில் நடக்கக்கூடிய ஆண்டொன்றுக்கு நடக்கக்கூடிய ஜமாபந்தி கூட பெயரளவில் தான் நடத்தப்படுகிறது. நில நிர்வாக முறைகளிலேயே மாற்றம் கொண்டு வரப்பட வேண்டும். அளவீட்டுத்துறை அளவீட்டுத்துறையும் வருவாய்த்துறையும் ஒன்றாக இருக்கிறது, கூட்டுறவுத்துறையும் உணவுத்துறையும் ஒன்றாக இருக்கிறது.
கூட்டுறவுத்துறை தான் பொது விநியோக திட்டத்துக்கு பொறுப்பேற்க வேண்டியிருக்கிறது. கூட்டுறவு சங்கங்கள் விவசாயிகளுடைய பங்கு தொகையில் செயல்படுகிறது. விவசாயிகளுக்கான திட்டங்களை செயல்படுத்துவதற்காக சம்பளம் கொடுத்து பணியமர்த்தப்பட்டிருக்கிற அந்த ஊழியர்களுக்கான சம்பளத்தையே கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக அமுதங்காடி பணியாளர்களுக்கு செயல்படுத்துகிற நிலை இருக்கிறது. எனவே தமிழ்நாட்டில் வருவாய்த்துறையிலிருந்து நில அளவீட்டுத்துறையை தனியாக பிரிக்கப்பட வேண்டும். கூட்டுறவுத்துறையிலிருந்து உணவு வழங்குகிற அமுதங்காடி உணவுப் பொருள் வழங்குகிற துறையை தனியாக பிரித்து அது உணவுத்துறை நேரடி கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட வேண்டும். இதையெல்லாம் மறுசீரமைப்பு பண்ணாமல் எந்த ஒரு நிர்வாகத்தையும் ஒழுங்குபடுத்த முடியாது.